வணக்கம் அன்பு சொந்தங்களே. நம்மோடு இன்றைக்கு இணைந்திருப்பவர் மிகவும் முக்கியமான விருந்தினர். அரசினர் அறிஞர் அண்ணா இந்திய மருத்துவ கல்வி நிறுவனத்தின் இயக்குநராகவும் அங்கு பேராசிரியராகவும் வர்ம சிகிச்சை நிபுணராகவும் இருந்தவர் டாக்டர் எஸ் ராஜாமணி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் நமது முன்னாள் முதலமைச்சர் எம் ஜி ராமச்சந்திரன் அவர்களுக்கு பக்கவாதம் வந்தபோது அவருக்கு முழுமையாக சிகிச்சை அளித்து அவருக்கு பேச்சு பயிற்சி வழங்கி முழுமையாக செயலற்று போன அவருடைய கை கால்களை இயக்க வைத்து வர்ம சிகிச்சைக்கு தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளிலேயே மிகப்பெரிய அடையாளத்தையும் அங்கீகாரத்தையும் வாங்கி தந்தவர். நமது மரபு சிகிச்சை முறையின் மகத்துவத்தை தமிழ்நாட்டுக்கு மீண்டும் எடுத்துச் சொன்னவர். இதனால் முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆருடன் பயணப்பட்ட அமெரிக்காவுக்கு சென்ற மருத்துவ குழுவில் இடம்பெறக்கூடிய பெருமையையும் பெற்றவர். இவ்வளவு பெருமைக்குரிய டாக்டர் எஸ் ராஜாமணி இன்றைக்கு இப்போது டாட் காம் நேயர்களுக்காக தனது அறிவை பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள் முதல் INDIA வின் பிரதமர்களுக்கும் ஜனாதிபதிகளுக்கும் மிகப்பெரிய அளவில் சிகிச்சைகள் வழங்கி வெற்றிகரமாக அவர்களுடைய ஆரோக்கியத்துக்கு உதவிய ஒரு பெருமையும் அவருக்கு உண்டு. ஆனால் இந்த மிக முக்கிய பிரமுகர்களுக்கான சிகிச்சை மட்டும் அளிப்பவர் அல்ல அவர். ஏழை எளிய மக்களுக்கும் சாதாரண மக்களுக்கும் இந்த மரபு சிகிச்சை முறையின் பலன்கள் சென்று சேர வேண்டும் என்பதுதான் டாக்டர் எஸ் ராஜாமணியின் விருப்பம். இந்த அறிவு, இந்த மரபார்ந்த சிகிச்சை முறையின் அறிவு எல்லா மக்களுக்கும் போய் சேர வேண்டும், தலைமுறைகள் கடந்து இது வாழ வேண்டும் என்கிற நோக்கம்தான் அவர் இப்போது டாட் காமின் அரங்கத்துக்கு வந்து இந்த அறிவை நம்மோடு பகிர வந்திருக்கிறார். இன்றைய வாழ்க்கை முறையின் நோய்கள், குறிப்பாக நம்முடைய இன்றைக்கு குழந்தைகள் எல்லாம் அவருடைய செல்போன்களை வைத்துக்கொண்டு அதன் திரைகளையே உற்று நோக்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்களது கழுத்து எப்போதும் வளைந்தே இருக்கிறது. இதனால் அவர்களுக்கு சில நோய்கள் உண்டாகின்றன, கழுத்து வலி உண்டாகிறது. அதே போல தொடர்ந்து காதிலேயே போனை வைத்திருப்பது அல்லது காதிலேயே இயர்போன்கள் போட்டுக்கொண்டு அந்த செல்போன்களை பயன்படுத்தி கொண்டிருப்பது, அதே போல வேலைகளும் அப்படியே இருக்கின்றன, கம்ப்யூட்டர்களை சார்ந்து இருக்கின்றன. கம்ப்யூட்டர்களின் முன்னால் மணிக்கணக்கில் உட்கார்ந்து கொண்டு அவர்கள் வேலை செய்ய வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது. ஐடி துறையில், குறிப்பாக தகவல் தொழில்நுட்ப துறையில் அப்படியான வேலைகளை அவர்கள் செய்யும் போது அவர்கள் ஓர் இருக்கையிலேயே அமர்ந்து அந்த போஸ்டர் மாறாமல் மணிக்கணக்கில் உட்காருகிற காரணத்தினால் ஏராளமான நோவுகளுக்கு, நோய்களுக்கு அவர்கள் ஆளாகிறார்கள். இதற்கெல்லாம் நமக்கு மரபார்ந்த சிகிச்சை முறையில், வர்ம சிகிச்சை முறையில் தீர்வுகள் இருக்கின்றன. அதை பற்றியெல்லாம் சொல்வதற்காக இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறார் டாக்டர் எஸ் ராஜாமணி ஐயா. எங்களோடு இணைந்து இந்த அறிவை பகிர வந்ததற்கு மிகுந்த நன்றியும் வணக்கமும். இப்போ முதல்ல நம்ம இதை பற்றி, இன்னைக்கு இருக்கிற வாழ்க்கை முறையில் இருக்கக்கூடிய சிகிச்சைகளை பற்றி முக்கியமாக பேசலாம். இங்கே நாங்கள் ஒரு டிஜிட்டல் செய்தி ஊடகம், தமிழின் முதல் கைபேசி ஊடகம். இங்கே பெரும்பாலும் எங்களுடைய வேலைகள் கணினிகள் என்று சொல்லப்படக்கூடிய கம்ப்யூட்டர்களையும் செல்பேசிகளையும் சார்ந்திருக்குது. எப்போதுமே இதை சார்ந்து, இந்த தொழில்நுட்பம் சார்ந்து ஒரு ஊடகத்தை நடத்துவதால் இங்குள்ள பணியாளர், இதே போல தகவல் தொழில்நுட்பத்துறையில் ஏராளமானவர்கள் உங்களை பார்க்க வருகிறார்கள். குறிப்பாக டிஸ்க் ப்ரொலாப்ஸ் என்கிற விஷயத்துக்காக அலோபதியில் நீண்ட காலம் சிகிச்சைக்காக சென்றுவிட்டு அது தோல்வி அடைந்த பிறகு உங்களிடம் வருகிறார்கள். அதை நானே கண்கூடாக பார்த்திருக்கிறேன். அவர்களுக்கு நல்ல சிகிச்சை அளித்து வெற்றிகரமாக அவர்களுக்கு ஒரு குணம் அளித்து நீங்கள் திருப்பி அனுப்புகிறீர்கள். இந்த மாதிரி உள்ள வாழ்க்கை முறையில் இருக்கக்கூடியவர்கள் என்ன மாதிரி தினந்தோறும் தங்களை ரீசார்ஜ் செய்து கொள்ள, தங்களுக்கு தங்களுடைய எனர்ஜியை, சக்தியை புதுப்பித்து கொள்ள, புத்துணர்ச்சி பெற்றுக்கொள்ள அலுவலகத்திலேயே அவர்கள் என்னென்ன விஷயங்களை செய்ய முடியும், அதை பற்றி நீங்கள் முதலில் விளக்கமாக விரிவாக சொல்லுங்க.
ஆக்சுவலி இது ஒரு என் அன்பு இதயங்களை கனிந்த அன்பு நேயர்களுக்கு ஒரு இந்த வர்ம மருத்துவம் ஒரு அதிசயமான அற்புதமான அதாவது அமேசிங் ஹீலிங் டெக்னிக் இதில் இருக்குது. இதை நீங்கள் ஒவ்வொருவரும் பயன்படுத்தணும். பயன்படுத்துவது மட்டுமல்ல, அதை வந்து ப்ராக்டிக்கலாக நீங்களே உங்கள் உடம்புல செய்து ப்ரிவென்ஷன், கியூரிங், ரீஜுவினேஷன் இதெல்லாம் இந்த வர்ம மருத்துவத்தில் இருக்கு. இதை நீங்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு நேயர்களும் இதை தெரிந்து கொண்டு அற்புதமான அதிசயமான வர்ம மருத்துவத்தை உங்கள் உடலில் உங்கள் மனமும் உடலும் தூய்மையாக இருப்பதற்கு ஒரு சில அற்புதமான நம்ம உடம்புல ஒரு பு சில புள்ளிகள் இருக்கு. வர்ம புள்ளிகள்னு சொல்லுவோம். இந்த வர்ம புள்ளிகள் வந்து நம்ம கோயிலை, நம்ம உடம்பை எடுத்துக்கிட்டால் அது ஒரு அதிசயமான ஒரு கோயில். இந்த கோயிலை நம்ம எப்படி புனிதமாக வைக்க வேண்டும்? ஒவ்வொருவரும் தன்னுடைய உடம்பை ஆரோக்கியமாக நீண்ட நாட்கள் அதாவது நீண்ட நாட்கள் மீன்ஸ் வந்து லாங்விட்டி. அந்த காலத்தில் சித்தர்கள் பார்த்தீங்கன்னா மூவாயிரம் த்ரீ தௌசண்ட் இயர்ஸ் வாழ்ந்திருக்காங்க. தேரையர், அகஸ்தியர், இந்த மாதிரி எயிட்டீன் செயின்ட்ஸ் அண்ட் சித்தர்ஸ் இருந்திருக்காங்க. இந்த மாதிரி அவங்களுடைய வாழ்க்கை முறைகள் பார்த்தீங்கன்னா, அதாவது இயற்கையோடு எந்த வாழ் வாழ்க்கை முறை, அது இந்த மாடர்ன் வேர்ல்டில் இதெல்லாம் இப்போ போயிடுச்சு. அந்த உணவு பழக்கம் போயிடுச்சு. நம்ம உடம்பை வந்து உடம்பால் அழியின் உயிரால் அழிவர், உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன் திருமூலர் சொல்றார். அற்புதமான திருமந்திரம். அப்போ இந்த உடம்பு நல்லா இருந்தால் தான் லாங்குவிட்டி. அந்த உடம்பு ரொம்ப மோசமாயிடுச்சு. ஸ்கின் டிசீஸு, அப்புறம் இது காது வலி, த கழுத்து வலி, தலைவலி, எல்லா பிரச்சனைகளும் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பேசிக் இந்த கம்ப்யூட்டர் தான். அவர் நேயர்களுக்கு மிக அற்புதமான விளக்கம் கொடுத்தாங்க. அவங்க வந்து இந்த கம்ப்யூட்டரை பற்றி ரொம்ப அழகாக இதை கம்ப்யூட்டரை யூஸ் பண்ணுறது, அந்த செல்ஃபோனை யூஸ் பண்ணுறது. குழந்தைகளை பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடியும் செல்ஃபோன் தான் யூஸ் பண்ணுறாங்க. அதை வந்து அதை அந்த கான்சன்ட்ரேஷன், அந்த செல்ஃபோன் இல்லைனால அவங்களுக்கு முடியவே முடியலை. அதனால் அவங்களுக்கு வந்து தூக்கமும் என்ன ஆகுது, ஒன்பது மணிக்கு early to bed and early to rise, maximum healthy wealthy and wise, அது இல்லாமல் போயிடுச்சு. இப்போ இப்போ எல்லாம் பன்னெண்டு மணி, ஒரு மணி, ரெண்டு மணி வரை அவங்க வந்து கம்ப்யூட்டர்லேயே மணிக்கணக்காக உட்காந்துருந்து ஹெல்த்தை ஸ்பாயில் பண்ண குழந்தைகள். அப்போ அந்த பிள்ளைகளுக்கு ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைகளுக்கு வந்து அந்த கான்சன்ட்ரேஷன், அந்த படிப்பினுடைய அந்த அந்த ஒரு கான்சன்ட்ரேஷனே இல்லாமல் போயிடுது. அதனால் அவங்களுக்கு சில டிசீஸ், கேன்சர் கூட வரும்னு சொல்கிறோம். அப்போது நம்ம இதில் ப்ரிவென்ஷன், க்யூரிங், ரீஜுவனேஷன்லாம் இருக்குது வர்ம மருத்துவத்தை. அந்த மர்ம மருத்துவத்தை ஒவ்வொரு குழந்தைகள், சிறியவர்கள் முதல் வயது முதிர்ந்தவர்கள் வரை இதை எப்படி தன்னுடைய உடம் உடம்பை நீண்ட நாள் வாழ்கிறதுக்கு, நம்ம மனமும் உடலையும் எப்படி சரி பண்ணுறதுக்குன்னு சொல்லி ஒரு எளிய மருத்துவ முறைகள் இந்த வர்ம மருத்துவத்தில் இருக்குது. அதை வந்து நான் இப்போ நேயர்களுக்கு ஒரு சில சின்ன சின்ன டெக்னிக் எல்லாம் நான் சொல்லித்தர முடியாது. அதை வந்து நீங்கள் குறிப்பாக இப்போ வந்து கம்ப்யூட்டரில் ரொம்ப நேரம் இருக்கிறாங்க. அப்போ வந்து இப்போ எக்ஸாம்பிள் வந்து இந்த காதை பார்த்தீங்கன்னா காதிலே எல்லாமே இருக்குது. இந்த காதுக்கு வந்து ஆரிக்குரால் ஆரிக்குரால் தெரபின்னு சொல்கிறோம். அந்த காதில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இந்த காதனுடைய வடிவம் ஓம்கார வடிவம். அந்த காது தாய் வயிற்றில் குழந்தை இருக்கும்போது இந்த காது வந்து தலை, இந்த அந்த தலைகீழ தானே அந்த குழந்தை இருக்குது, அதனுடைய வடிவம் தான் காது. இந்த காதில் வந்து ஹார்ட் இருக்குது, லங்ஸ் இருக்குது, ஸ்பிளீன் இருக்குது, பிளாடர் இருக்குது, கிட்னி இருக்குது, பிரெயின் இருக்குது, all limbs, everything controlling ear. அப்போ அந்த இயர்லேயே நீங்கள் இயர்ஃபோனை வச்சுட்டு அதை நீங்கள் அந்த செல்ஃபோனை வச்சுட்டு நீங்கள் அதை போய் கான்சன்ட்ரேட் பண்ணுற டைமில் அந்த உள்ள உள்ள புள்ளிகளும் அஃபெக்ட் ஆகுது.
இப்போ அதனால் இந்த கையை ஃபோல்ட் பண்ணி வைக்கிறதுனால என்ன ஆகுது, இந்த எல்போ பெயின் வருது, கார்பல் டியூன் சின்ட்ரோம், அந்த மாதிரி ரிஸ்ட் பெயின் வந்துடுது, இந்த ஃபிங்கர்ஸ் எல்லாம் நம்மாயிருது, கழுத்து வலி ஸ்பாண்டிலோசிஸ் வந்துடுது. இந்த மாதிரி ஒவ்வொரு விதமான நோய்களும் நமக்கு வந்துடுது. அப்போ இந்த நோய்கள்லேருந்து நம்ம விடுபடணும். எப்படி? அதுக்கு சித்தர்கள் வர்ம வர் மர வர்ம மருத்துவத்தை இந்த உலகத்துக்கு இந்த மக்களுக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதை முறையாக முறைப்படி பயிற்சி செய்து நம்ம உடம்புல ப்ரிவென்ஷன், க்யூரிங், ரீஜுவனேஷன், நோய் வராமல் தடுத்து விடலாம். அதை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸாம்பிள் வந்து இந்த ஆமை பாருங்கள், ஆமை வந்து ஐநூறு வருஷம் வாழுது. இந்த பாம்பு கருணாங்க வந்து ஹண்ட்ரட் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வாழுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யானை எலிஃபெண்ட் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டீன் இந்த மாதிரி வாழுது. லாங்விட்டி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தன்னுடைய அந்த சுவாசம், ஆமை பார்த்தீங்கன்னா தண்ணியிலையும் இருக்கும் தரையிலையும் இருக்கும். அது ஸ்லோ, அந்த சுவாசத்தை அந்த மூச்சை மெதுவாக ஸ்லோவாக தான் விடும். நார்மலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா மனிதன் வந்து தன்னுடைய சுவாசத்தை ஒரு நாளைக்கு இருபத்தோராயிரத்தி அறநூறு சுவாசம் நம்ம சுவாசிக்கணும். ஆனால் நம்ம சுவாசிக்கிறதோ பதினாறாயிரத்தி நானூறு சுவாசம், மீதி ஏழாயிரத்தி இருநூறு சுவாசம் வேஸ்ட்டாக போகும். இந்த வேஸ்ட்டாக போகக்கூடியதை நீங்கள் ரீட்டைன் பண்ணணும். அப்போ அந்த ரீட்டைன் பண்ணுறதுக்கு ஒரு சில பயிற்சிகள் இருக்குது. பிராணாயாமம், பிராணன் அந்த உயிர் சக்தி, அந்த சக்தியை நீங்கள் எப்படி ரீட்டைன் பண்ணுறது? இப்போ உங்களுக்கு டே டு டே லைஃப்பில் எனர்ஜி ரீசார்ஜ் ஆகிட்டே இருக்கு. அப்போ இப்போ உதாரணமாக கம்ப்யூட்டரில் இருக்கிறீங்க, ரொம்ப டயர்டாக இருக்குது, ஐ ஸ்ட்ரெயினாக இருக்குது, ஹெடேக் வருது. Headache is not disease but only it is symptoms. கம்ப்யூட்டரில் இப்போ பார்த்தீங்கன்னா டே டு டே பேஷண்ட் பாருங்கள், அவங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகி குழந்தையும் இல்லை, அந்த இம்பார்ட்டண்ட் ஆயிடுறாங்க, பாடி எக்ஸஸ் ஹீட்னு சொல்கிறாங்க, பைல்ஸ் வருதுன்னு சொல்கிறாங்க, மோஷனில் ப்ளீட் ஆகுன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வெவ்வேறு விதமான கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் வந்துடுது. அதனால் ஏர்லியராகவே அவங்களுக்கு வந்து அந்த முதுமை உண்டாகி விடுகிறது. அதனால் தோல் சுருக்கம் உண்டாகி விடுகிறது. அது மட்டுமா, ஞாபக சக்தி குறைஞ்சிருது. இந்த மாதிரி ஒவ்வொரு புள்ளிகளும் வர்மா புள்ளிகளும் வீக் ஆகிட்டே வருது. அகஸ்தியர் பாடுறாரு, உள்ளபடி உணர்வுமாகும் உயிருமாகும், கள்ளமற்றால் பிணியுமாகும். நூற்றி எட்டு வர்மா புள்ளிகள் நம்ம உடம்பை கண்ட்ரோல் பண்ணுறது. அதாவது எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகள். There also divided in eight thousand life existing points. The eight thousand life existing points controlling four thousand four forty-eight life existing points. That also divided into One thousand eight. The one thousand life history points controlling one nought eight main gates. இந்த நூற்றி எட்டு புள்ளிகளும் தான் உங்கள் உடம்பை கண்ட்ரோல் பண்ணுது. அது அகஸ்தியர் உள்ளபடி உணர்வுமாக உயிருமாகும். அப்போ நூற்றி எட்டு புள்ளிகளும் மூன்று நாடியாக வாத பித்த கபம் மூணு நாடிகளாக பிரிந்து இடகலை பிங்கலை சுழிமனை, அதாவது left nose right nose tip of the nose, இந்த மூணு இந்த முக்குற்றங்கள் இந்த நாடிகளை கண்ட்ரோல் பண்ணுறது இந்த சுவாசம் தான் சக்தி. இப்போ ஒரு பொருளை தூக்குறதுக்கு உங்களுக்கு சக்தி இல்லைன்னு சொல்கிறோம், கையால் தூக்க முடியலை, எனர்ஜி போயிடுச்சு. அப்போது நீங்கள் டே டு டே லைஃப்பில் எனர்ஜி நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிகிட்டே இருக்கிறீங்க. அப்போது கம்ப்யூட்டரில் இருக்கிறீங்க, அப்புறம் ரொம்ப நேரம் லாங்காக ஒரு உதாரண எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸசைஸ் பயிற்சிகள் செய்கிறாங்க, ஒரு இப்போ யோகா பண்ணுறாங்க. இப்போ யோகா பண்ணுறக்கூடியவங்க எப்படிப்பட்டவங்க யோகா பண்ணணும்? உதாரணமாக எக்ஸாம்பிள் பாருங்கள், ஸ்பாண்டிலைட்டிஸ் இருக்குது, நீங்கள் போய் சிரசாசனம் பண்ணுறீங்க, அக்ரவேட் ஆயிரும், கீழே இது கோமா கூட போயிடுவாங்க ஸ்பாண்டிலைட்டிஸ் இருக்கவங்க. அதே மாதிரி பாருங்கள், டிஸ்க் ப்ரொலாப்ஸ் இருக்கக்கூடியவங்களுக்கு சிரசாசனம், அதே மாதிரி அவங்க சர்வாங்காசனம், இந்த மாதிரி தனுர், இந்த மாதிரி ஆசனங்கள் செய்யக்கூடாது. அப்போ அந்த டிசீஸை நம்ம க்யூர் பண்ணி அந்த பயிற்சிகளை முறையான மருத்துவர்கிட்ட போய் நீங்கள் தக்க மருத்துவர்கிட்ட போய் அதை ஆலோசனை கேட்ட பின்பு தான் அந்த மாதிரி யோகா பண்ணணும். இப்போ எங்கே பார்த்தாலும் யோகா பண்ணிட்டு பேஷண்ட் பாருங்கள், எங்கிட்ட டே டு டேயில் இதில் ஒவ்வொரு நாளும் பேஷண்ட் வர்றது பார்த்தீங்கன்னா, நான் யோகா பண்ணேன். ஒரு பேஷண்ட் லாஸ்ட் ஒரு ஒன் இயர் பிஃபோர் வந்தாங்க ஒரு பேஷண்ட், அவங்க வந்து யோகா பண்ணி ஆண்மையே போயிடுச்சு, கம்ப்ளீட்டாக போயிடுச்சு, இம்பார்ட்டண்ட் ஆகிட்டாங்க. சி இது வந்து அவங்க வந்து சில சித்தாசனத்தை பண்ணுறாங்க. சித்தா சித்தாசனத்தை பண்ணி பண்ணிட்டா என்ன ஆகும், அவங்களுக்கு வந்து ஆண்மை போயிடும். அப்போது இப்படி முறையாக இந்த உடலுக்கு இந்த ஆசனம் அல்லது இந்த பயிற்சி செய்கிற செய்கிறதுக்கு இந்த மருத்துவருடைய ஆலோசனை பெற்று அதை செய்தாங்கன்னா வெல் அண்ட் குட். இந்த மாதிரி நீங்கள் பாருங்கள், இப்போ கழுத்து வலி, இப்போ உதாரணம் எக்ஸாம்பிள் பாருங்கள், இப்போ கழுத்தில் வலி வந்தது, நம்ம வந்து வர்மாவில் எளிய அற்புதமான சிகிச்சை இருக்குது. இப்போ காதில் பார்த்தீங்கன்னா இந்த காதில் வந்து காதடைக்கு வர்மம்னு வர்மா புள்ளி இருக்குது. இந்த காதடைக்கு வர்மாவை இந்த பெருவிரலால் நீங்கள் உதாரணமாக எக்ஸாம்பிள் வந்து கம்ப்யூட்டரில் ரொம்ப நேரம் உட்காடுறீங்க, உட்காந்துட்டு ஒரு ஃபியூ செகண்ட் ஒரு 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 ஃபைவ் மினிட்ஸ் நீங்கள் கொஞ்சம் ஒரு ஒன் ஹவர் இருந்து ரிலாக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த ரிலாக்ஸேஷனில் இந்த பெருவிரல் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா our system all starting brain reaches the palm and feet. The palm and feet is second heart. இப்படி இப்படி தட்டுறோம், it will reactive your heart, lungs, liver எல்லாமே ஆக்டிவேட் ஆகிவிடும். இப்படி பீட் பண்ணால், இந்த மாதிரி பீட் பண்ணால் it will reactive back side of the head up to heels.
அதே மாதிரி டோ டோலே சில நிறைய டெக்னிக்ஸ் இருக்குது. இங்கே வந்து பிரெயின் இருக்குது, pituitary, pineal, mental, head, throat and neck. Here thyroid and parathyroid, this two point control hip and knee, this two point control ears, this two your eyes, this is the stomach, இங்கே கிட்னி, இங்கே pancreas, இங்கே bladder and pelvic. Example வந்து பாருங்கள், இப்போ ஒரு ஹார்ட் பேஷண்ட் இல்லை டயபெட்டிக் பேஷண்ட், சுகர் பேஷண்ட், இப்போ அவங்க என்ன பண்ணணும், இங்கே வந்து this is the index finger இங்கே இருக்குது, இதை ஃபோல்ட் பண்ணிங்கன்னா த எக்ஸாக்டாக நீங்கள் you can find out the exact point, that is pancreas, கணையத்தை தூண்டுற புள்ளி இருக்குது. இந்த கணைய புள்ளியை நீங்கள் ப்ராப்பராக தூண்டலாம். இந்த இண்டெக்ஸ் ஃபிங்கரால் அப்படி மெதுவாக. இப்போ உதாரணமாக கம்ப்யூட்டரில் இருக்கக்கூடிய ஸ்டாக்னேஷன் வருது, பிளட் ஃப்ளோ குறையுது, அப்போது கணையம் கூட அஃபெக்ட் ஆகும், டயபெட்டிக் கூட வருதுன்னு சொல்கிறாங்க. இப்போ அதை வந்து ஒரு டூ மினிட்ஸ் அப்படியே இந்த பாருங்கள், இதை வந்து ஒவ்வொரு வர்மா புள்ளியும் four directions, upper, lower, outer and in, the method of twisting. இதை வந்து நீங்கள் முறையாக அழுத்தம் கொடுக்கும்போது அந்த கணையத்தினுடைய கணையம், அங்கே கணையம் செயலற்ற தன்மையில் இருக்குது, அதை தூண்டி விடலாம். அதே மாதிரி கிட்னி, கிட்னியை தூண்டி விடக்கூடிய உள்ள வர்மா புள்ளி இங்கே இருக்குது, இந்த மிடில் ஃபிங்கரில் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் பாருங்கள், கொஞ்ச நேரம் நீங்கள் டச் பண்ணீங்கன்னா இங்கே இந்த இடத்துல this is a middle of the hollow of the palm, இங்கே ஒரு வர்மா புள்ளி இருக்குது. அதில் நீங்கள் பல்ஸ் கூட நீங்கள் கண்டுபிடிக்கலாம். அது வந்து சோலார் பிளெக்சஸ்ன்னு சொல்கிறோம். அந்த புள்ளியை நீங்கள் மிக அற்புதமான புள்ளி, ரெண்டு பக்கம் பைலாட்ரலாக எளிய ட்ரீட்மெண்ட், அப்படியே கொஞ்சம் அப்படியே ரொட்டேட் பண்ணி ப்ரெஷர் கொடுத்துட்டீங்கன்னா it will reactivate your solar and stomach gastritis. இந்த மாதிரி அந்த புள்ளிகளை தூண்டும் போது உள்ள உள்ள ஆர்கன் வந்து நல்ல, இப்போ எக்ஸ்டர்னலாக நீங்கள் எக்ஸசைஸ் இதெல்லாம் பண்ணி ஃபிங்கர்ஸ், இந்த flexor, extensor, abduction, adduction, rotation இதெல்லாம் கொடுத்து மசில்ஸ் எல்லாம் டோன் அப் பண்ணலாம். இல்லை ஒரு வெயிட் லிஃப்ட் எடுக்கிற டைமில் அந்த மசில்ஸ் எல்லாம் ஃபார்ம் ஆகுது. ஆனால் பர்டிகுலராக அந்த புள்ளிகள் ஆக்டிவேட் ஆகாது. அந்த புள்ளிகளை நீங்கள் ஃபிங்கரால் அதை அழுத்தம் கொடுக்கும்போது முறையான பயிற்சி செய்து அழுத்தம், it will reactivate your internal viscera, heart, lungs, liver, spleen, bladder, kidney, brain, everything will reactivate through the Varma புள்ளியை தூண்டும் போது. இப்போது நம்ம வந்து நான் சொன்னேன் ப்ரிவென்ஷன், க்யூரிங், ரீஜுவனேஷன். இப்போது உதாரணமாக பாருங்கள், ஞாபக சக்தி. இப்போ பாருங்கள், பிள்ளைகளை ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைகளுக்கு வந்து ஐயோ நெட்டு ஃபுல்லாக என் குழந்தை படிச்சது, ஆனால் எல்லாமே மறந்து போயிடுச்சு. அப்போது இப்போ வந்து அந்த பிள்ளைகள் என்ன, அந்த கான்சன்ட்ரேஷன் போயிடுது. இப்போ அதனுடைய டே டு டே லைஃப், அந்த பழக்க வழக்கங்கள் மாறும்போது ஸ்கூலில் வந்து டீச்சர்ஸ் சொல்லிக் கொடுக்குறத கூட அவங்களால கான்சன்ட்ரேட் பண்ண முடியலை. Because of that அங்கேருந்து அதுக்கு முந்தின நாள் நைட்டில் கம்ப்யூட்டர் இந்த மாதிரி செல் ஃபோனில் எல்லாம் இருந்து விளையாடிட்டு அப்புறம் அது டெஃபினட்டாக அது அஃபெக்ட் ஆகிடும். இதை வந்து பிரெயினை கண்ட்ரோல் பண்ணுறது இங்கே குழந்தைகளுக்கெல்லாம் நீங்கள் கற்றுக் கொடுக்கலாம். ரொம்ப அற்புதமான புள்ளிகள். இப்படி நீங்கள் இந்த மாதிரி தம் இது ஆல் ஃபிங்கர் டுகெதர் இந்த மாதிரி கொடுத்துட்டீங்கன்னா இப்படி ஓப்பன் பண்ணால் it will reactivate your spine channel. அதே மாதிரி இந்த பிரெயினை ஆக்டிவேட் பண்ணுறது, this is a brain point, brain, pituitary, pineal, medulla, head, throat and neck. இப்போ அந்த பிரெயின் சேனல் அந்த குழந்தைகளுக்கு நீங்கள் அப்படி எளிய பயிற்சிகள் இந்த மாதிரி காலை ஏர்லி மார்னிங் அவங்க எந்திரிச்சு பெட்டை விட்டு எந்திரிச்சாலே எந்திரிச்சு அவங்களே செய்யக்கூடிய அளவில் நீங்கள் இந்த மாதிரி எளிய பயிற்சிகள்லாம் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். அப்புறம் தாராளமாக வந்து அந்த பிள்ளைகள் இப்போ கம்ப்யூட்டரில் ரொம்ப பாடி ஹீட் ஆகிடுது, எக்ஸஸ் ஹீட் ஆகி falling hairs, grey hair, sinus இதெல்லாம் வருது. எளிய பயிற்சி nail to nail, all tip of the fingers control is scalp, falling hairs, grey hair, sinus. இதெல்லாம் நீங்கள் எளிய முறையில் இதெல்லாம் செய்யலாம். இந்த மாதிரி எனர்ஜி டே டு டே லைஃப்பில் டீசார்ஜ் ஆகிடுது. இப்போ ஒரு பில்டிங் இருக்குது, நல்ல மார்பிள் எல்லாம் பாலிஷ் போட்டால் நல்லா ஷைனிங்காக இருக்குது. கொஞ்ச நாள் ஆஃப்டர் ஒரு ஒன் இயர் டூ இயர்ஸில் அது வந்து அது என்ன அதிலே ரெஸ்ட் ஆகிடுது. திருப்பி நீங்கள் பாலிஷ் போட்டால் நல்ல பளபள வருது. இதே மாதிரி எனர்ஜி டே டு டே லைஃப்பில் எனர்ஜி டீசார்ஜ் ஆகுது. அதுக்கு வர்மாவில் மிக அற்புதமான புள்ளிகள் இருக்குது. அதை நீங்கள் அகஸ்தியர் ரொம்ப அழகாக பாடி வச்சிருக்காரு. அதாவது நான் ஏற்கனவே சொன்னேன் பாருங்கள், நம்ம வந்து எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகள் இருக்குது. நான் இருபத்தோராயிரத்தி அறுநூறு சுவாசம் ஒரு மனிதன் சுவாசிக்கணும். ஆனால் நீங்கள் சுவாசிக்கிறது பதினாலாயிரத்தி நானூறு சுவாசம், மீதி ஏழாயிரத்தி இருநூறு வேஸ்ட்டாக போகுது. இந்த வேஸ்ட்டாக போகக்கூடியதை நீங்கள் ரீட்டைன் பண்ணலாம். தாராளமாக பாருங்கள். இப்போ இங்கே ஒரு we call that, இப்போ இங்கே ஒரு புள்ளி இருக்குது, we call the சட்டனான்னு ஒரு புள்ளி. இது வந்து மேல் கை ப்ளஸ் வர்மம்னு ஒரு வர்மா புள்ளி. இந்த வர்மா புள்ளியை நீங்கள் பாருங்கள், அப்படி இந்த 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 மிடில் ஃபிங்கர் வச்சு கொஞ்சம் மைல்டாக அப்படி ரொட்டேட் பண்ணணும். இதை அப்படி ரொட்டேட் பண்ணி மெதுவாக அப்படி கொண்டு வந்து கொஞ்சம் extensor, flexor and extensor, flexor and அப்படி கொடுத்து ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது. ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் அப்படி கொடுத்துட்டு அதை அந்த ப்ரெஷர் கொடுத்துட்டா எனர்ஜி ரீசார்ஜ் ஆகிடும். இப்போது எனர்ஜி டீசார்ஜ் ஆகுது, ரீசார்ஜ் பண்ணுறோம் த்ரூ சம் டெக்னிக். அதே மாதிரி பாருங்கள், இது பிரெயின் பாயிண்ட் சொன்னேன். அதே மாதிரி இங்கே வந்து ஃப்ராண்டல் எமினன்ஸ், தலைப்பாக கால வர்மன்னு வர்மா புள்ளி இருக்குங்க. இந்த வர்மா புள்ளியை இந்த மிடில் ஃபிங்கரால் அப்படியே ஃபியூ செகண்ட்ஸ் அப்படியே நீங்கள் லைட்டாக ஃபெதர் டச் அப்படியே ப்ரெஷர் கொடுத்துட்டிங்கன்னா அந்த எனர்ஜி ரீசார்ஜ் ஆகிடும். இதே மாதிரி total hundred and eight recharge point இருக்குது நம்ம உடம்புல. எக்ஸாம்பிள் இன்னொன்று சொல்கிறேன் பாருங்கள், மிக பியூட்டிஃபுல் டெக்னிக், இது அமேசிங் ஹீலிங் டெக்னிக் நான் இப்போ சொல்கிறது. உதாரணமாக கம்ப்யூட்டரில் நம்ம வந்து இங்கே வந்து in between the two eyebrows that's called nasion திலர்ண வர்மம்னு ஒரு வர்மா புள்ளி இருக்குது. இந்த திலர்ண வர்மா புள்ளியை how you activate?
இந்த திலர்த வர்மா புள்ளி, அதாவது in between the two eyebrow that's called nasion. இந்த திலர்த வர்மா புள்ளியை எவ்வளோ முறையாக இருக்குது பாருங்கள். நான் சொன்னேன் ஒவ்வொரு வர்மா புள்ளிக்கும் ஃபோர் டைரக்ஷன், அப்பர், லோயர், அவுட்டர் and inner, இந்த மெத்தட் ஆஃப் ட்விஸ்டிங். இதே இந்த வர்மா புள்ளியை வந்து பொட்டு போடுறாங்க, திலகம் குழந்தைகளை முத்தம் எடுக்கிறாங்க, இங்கே கொடுக்கலாம், பொட்டு போடுறது. இதே இந்த புள்ளியை how you identify the exact point, அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த திலர்த வர்மத்தை தூண்டக்கூடிய பக்கத்தில் சரிதி வர்மம்னு ரெண்டா புள்ளிகள் இருக்குது. இந்த புள்ளிகள் பாருங்கள், மிக அற்புதமான புள்ளிகள். இப்போ உதாரணமாக நீங்கள் வந்து ரொம்ப தலைவலி இருக்குது, டென்ஷனாக இருக்கிறீங்க, சைனஸ் இருக்குது, உங்களால் ரொம்ப கஷ்டப்படுறீங்க, கம்ப்யூட்டரில் இருக்க முடியல, உங்களுக்கு ரெஸ்ட்லெஸ்ஸாகவே இருக்கிறீங்க. இந்த ரெஸ்ட்லெஸ் இமீடியட்டாக நீங்கள் டாக்டர்கிட்ட போகிறதுக்கு ஒரு பெயின் கில்லர், உடனே ஒரு pain killer Cro Crocin or any Saridon இந்த மாதிரி ஏதாவது நீங்கள் எடுக்கிறீங்க, எல்லாமே சைடு எஃபெக்ட். ஆனால் எளிய வைத்திய முறை இருக்குது. தலைவலின்னு தாங்க முடியாத தலைவலி, அதுக்கு பியூட்டிஃபுல் டெக்னிக் இங்கே இருக்குது. இந்த திலர்த வர்மத்தை இந்த இந்த தம்பால் இங்கே வந்து பிரெயின் பாயிண்ட், இந்த பிரெயின் பாயிண்ட் இங்கே டச் பண்ணி இதில் நீங்கள் ஃபர்தர் டச் இப்படி லைட்டாக நீங்களே பார்க்கலாம். அந்த புள்ளியில் அங்கே அந்த புள்ளியில் ஒரு கடுகளவு ஒரு ஒரு மைன்யூட் பாயிண்ட் மஷ்யா ஷேப்பில் ரெண்டு ரொம்ப ஒரு கிளான் மாதிரி இருக்கும். அந்த கிளான் ஃபர்தர் டச் தான் கொடுக்கணும். கொடுத்துட்டு இந்த இண்டெக்ஸ் ஃபிங்கர், இந்த index finger is controlling Vata, middle finger controlling Pitta, ring finger controlling Kapha. This is ஜீவநாடி, ஆத்மநாடி, குருநாடி. இவ்வளோ இங்கே இருக்குது. இந்த இண்டெக்ஸ் இந்த தம்பால இதை கொடுத்துட்டு இப்போ பாருங்க, இந்த வேர்ட்ஸ் தெரப்பின்னு சொல்கிறோம். இந்த வேர்டை நம்ம வந்து ஓம் ஓ இந்த புள்ளியை ஃபர்தர் டச் கொடுத்து ஓம், அப்போ ரிட்டன்ஷன் ஆகுது. முப்பத்தி ரெண்டு மாத்திரை நீங்கள் உள்ளே ரிட்டன்ஷன் பண்ணுறீங்க. எனர்ஜி வந்து அங்கே உங்களுக்கு ப்ராப்பராக, அதாவது நான் ஏற்கனவே சொன்னேன், ஆமை வந்து ஸ்லோவாக தான் சுவாசத்தை விடும். மூச்சை நீங்கள் இது ஹோல்ட் ஆகிருக்கு, உங்களுக்கு ரிட்டன்ஷன் கிடைக்குது. ஒரு இன்ஸ்பிரேஷன், எக்ஸ்பிரேஷன், ரிட்டன்ஷன். ஒரு நாளைக்கு நான் சொன்னேன் இருபத்தோராயிரத்தி அறநூறு சுவாசம் சுவாசிக்கணும், ஏழாயிரத்தி இருநூறு தான் சுவாசிக்கிறீங்க. இந்த வேஸ்ட்டாக போகக்கூடியதை ரீட்டைன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எனர்ஜி ரீசார்ஜ் ஆகிடுது. அப்போது இந்த ஒவ்வொரு புள்ளிகளும் நூற்றி எட்டு புள்ளி நம்ம உடம்புல இருக்குது.
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புள்ளிகள் நம்ம தூண்டி விட முடியும். அதனால நம்ம ஒரு சில நோய்கள் வராமல் தடுக்க முடியும். வந்த நோய்க்கும் நீங்கள் சிகிச்சை செய்து இதை ஹீல் பண்ணலாம். அதே மாதிரி இப்போ பாருங்கள், சைக்கோமேட்டிக் ஃப்ராண்டல் சுவிட்சர். இங்கே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு துடிப்பு தெரியும். சைக்கோமேட்டிக் ஃப்ராண்டல் சுவிட்சர், தாங்க முடியாத தலைவலி இருக்குது. இந்த பீட்டில் நீங்கள் ஃபெதர் டச் அப்படி பூ மாதிரி அப்படி ஃபெதர் டச் பண்ணி இந்த ஃபிங்கர் இப்படி கொடுத்துட்டு இந்த பாருங்கள், அதே இதை நல்ல சுவாசத்தை மெதுவாக அந்த பாருங்கள், அந்த we call the நட்சத்திர கால வர்மா. அந்த நட்சத்திர கால வர்மம் பைலாட்ரல் ரெண்டு பக்கமும் இருக்குது. இந்த புள்ளியை இந்த ஆல் இந்த டென் ஃபிங்கர்ஸ் டுகெதர் இல்லை அப்படியே இந்த டிப் ஆஃப் the ten ஃபிங்கர்ஸில் நீங்கள் டச் பண்ண வேண்டியது. பண்ணிட்டு இந்த புள்ளியை பெருவிரலால் கரெக்டாக அந்த புள்ளியை டச் பண்ணணும். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பல்ஸ் தெரியும். அதை அப்படியே கொடுத்துட்டு இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் டே டு டே லைஃப்பில் வரக்கூடிய உங்கள் கஷ்டத்தை புள்ளிகளை தூண்டி அதை ரிட்டன்ஷன் பண்ணலாம். அந்த ஆக்சிஜனை இம்ப்ரூவ் பண்ணி அதை நல்ல டீப்பாக டீப் இன்ஸ்பிரேஷன் அப்படியே நீ கொடுத்து அப்படி ரிட்டன்ஷன் பண்ணி then you release பண்ணணும். இன்ஸ்பிரேஷன் எக்ஸ்பிரேஷன், ஆனால் ரிட்டன்ஷன் ஃபியூ செகண்ட் தான். ரொம்ப நேரம் ரிட்டன்ஷன் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் சம்டைம் கேஸ் ஃபார்ம் ஆகிடும். இதை நார்மலாக இதை எம்டி ஸ்டமக்கில் செய்தால் it's well and good. இந்த மாதிரி நூற்றி எட்டு புள்ளிகளை தூண்டி ஒவ்வொரு நாளும் தூண்டி விடும்போது உங்களுக்கு நோய் வராமல் தடுக்கலாம். வந்த நோய்க்கு இந்த treatment it's a very wonder technique.
ரொம்ப அழகா எப்படி ஒவ்வொரு தினசரி வாழ்க்கையில இன்றைக்கு இருக்கிற வாழ்க்கை முறையில என்ன மாதிரியான சின்ன சின்ன நுட்பங்களை சின்ன சின்ன எக்ஸசைஸை செஞ்சு அவங்க எனர்ஜியை திரும்ப ரீட்ட ரீசார்ஜ் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறத ரொம்ப விளக்கமாக சொன்னீங்க.
So முடியும்.
இன்னும் நம்ம தொடர்ந்து இதே மாதிரியான பல நுட்பங்களை உங்ககிட்ட இருந்து கற்று இதை மக்களுக்கு கொண்டு சேர்க்கிறது தான் இப்போது டாட் காமுடைய விருப்பம். ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு தொடர்ந்து பேசுவோம். இந்த டெக்னிக்ஸை நீங்கள் எங்களோட பகிர்ந்துக்கிட்டதுக்கும் எங்கள் நேயர்களோட பகிர்ந்துக்கிட்டதுக்கும் உண்மையிலே நன்றி கடன் பட்டிருக்கேன். ஏன்னா தலைமுறைகள் கடந்து இந்த மரபார்ந்த சிகிச்சை முறை மக்களுக்கு போய் சேரணுங்கிறது தான் எங்களுடைய விருப்பம். உங்கள் விருப்பம் மாதிரி வர்மா சயின்ஸை ப்ரொபகேட் பண்ணணும்னு தான் உங்களுடைய லைஃபை டெடிகேட் பண்ணியிருக்கீங்க.
Hundred percent true.
அதை இதன் மூலமாக நம்ம அதிகம் அதிக மக்களுக்கு, உலகம் முழுக்க இருக்கக்கூடிய மக்களுக்கு நிச்சயமாக கொண்டு சேர்ப்போம். தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.
Thank you.